செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு விசாரணைக்கு வந்தபோது அங்கே நீதிபதி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க இந்த பக்கம் என்னென்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே நானே உக்காந்து வீடியோ காலில் பார்த்து கேட்டுட்டு தான் இருந்தேன் சீமான் தரப்பு அட்வொகேட் சொன்னாங்க இந்த மாதிரி மேலே நாங்கள் கொடுத்துக்கிற வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கிடுறோம் இந்த கேஸை முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க அப்போ நீதிபதி அவர்கள் கேட்டாங்க ஏன் ரெண்டு பேரும் சமரசமாக போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்போ சீமான் தரப்பு லாயர் சொல்ல முடியாது இல்லையா நான் வந்து சமரசமாக போகிறேன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன் ஆர்டரை வெளியில் சீமான் போய் இந்த மாதிரி நான் சமரசமாக போக மாட்டேன்ட்டு போனார் அப்படின்னு அவர் த அவர் தரப்பு இவரை விட்டு கொடுக்க முடியாண்டிருக்காங்க பழைய தூக்கி டப்புன்னு எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு என் மேலே போட்டாங்க அப்போ நம்ம அந்த நீதிபதி அவர்கள் சொன்னாங்க ரெண்டு பேரும் குழந்தைங்க கிடையாது இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேணாம் ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போக சொல்லுங்கள் நீங்கள் இருபத்தி நாலாம் தேதி வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுங்க இந்த மாதிரி ஃப்யூச்சரில் நாங்கள் இந்த மாதிரி எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தீங்கன்னா வேணா இதை நாங்கள் முடிக்கிறதுக்கு என்னென்னு பார்க்குறோம் அப்படின்னு அந் அந்தம்மா சொன்னாங்க நீதிபதி அவர்கள் சொன்னாங்க இதை நானே கண்ணால் உட்காந்து பார்த்துருக்கேன் நானே காதால் கேட்டிருக்கேன் ஓகேயா நிறைய மீடியாஸ் அந்த வீடியோவே கோர்ட் வீடியோவே டெலிகாஸ்ட் பண்ணி கூட சொன்னாங்க இதை கிட்ட போய் மீடியா கேட்கும்போது யார் சொன்னாங்க எந்த நீதிபதி சொன்னாங்க காட்டுங்க ப்ரூஃபை காட்டுங்க அப்படின்னு ஒரே செகண்டில் மீடியாவை முட்டாளாக்கிட்டு போகிறாங்க இப்போ அந்த மீடியா யார் போய் கேட்டாங்களோ இந்த கோர்ட் வீடியோ எடுத்துகிட்டு போய் காட்டி கேட்டுருந்துக்கணுமா இல்லையா சார் இதான் சொல்லியிருக்காங்களே சார் அப்படின்னு கேட்டுருந்துருக்கணுமா இல்லையா அவங்களும் அப்படியே திறறிட்டு சைலண்ட்டாக அப்படியே சும்மா ஸோ மக்களுக்கு என்ன ஆகுதுன்னா எது உண்மை எது பொய் அப்படின்னு குழம்பிட்டே இருக்குது அதனால தான் இவங்க அடிச்சு விடுறது மென்டல் அப்படின்னு இப்போ யாரை மென்டல் அப்படின்னு நீங்களே நீங்களே வந்து இடப்போட்டுக்கோங்க ஓகே உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதி சொல்லியிருக்கிறதையே வித் ப்ரூஃப் இருக்கிறதையே யார் சொன்னா யார் சொன்னா அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு போகிறார் அப்படின்னா நான் தான் எடுத்து மக்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது இதுதாங்க உண்மை அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்கு ஸோ நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் என்ன பண்ணிகிட்ருக்குறேன்னா ப்ரீவியஸ் வீடியோலையும் நான் அதுக்கு தான் சொன்னேன் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதோ ஐ வில் அவாய்ட் பை தட் நான் அதை ஃபாலோ பண்ணுவேன் ஆனால் சீமானை வந்து இதை நல்லபடியாக சீமான்தானே முடிக்கணும் சீமானும் அதே மாதிரி சமாதானமாக தானே இது வந்து முடியும் இல்லை நான் அப்படி பண்ண போகிறேன் இப்படி பண்ண போகிறேன்னா மீண்டும் சண்டை இருக்க போகுது அதே தான் போகுது அதனால் இப்போ பால் இஸ் இன் சீமான்ஸ் கோர்ட் சீமான் தான் இந்த அசிங்கத்தை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கணும் இல்லை நான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா வந்து இதை இது முடிய போகிறதில்ல ஓகே அதனால் மக்கள் குழம்ப வேணான்றதுக்காக நான் அந்த வீட்டில் என்ன கிளாரிட்டி கொடுக்குறேன்னா இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க கேட்கலை அப்படின்னா அது மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து மீண்டும் அந்த நடக்க நடக்கப்போகுது இதுதான் நடந்திருக்குது அதனால் நான் உண்மையை தான் சொல்லிகிட்ருக்கேன் இங்கே யார் உண்மை சொல்லிகிட்டு இருக்கா யார் போய் சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்றது நீங்களே நீங்களே புரிஞ்சுக்கோங்க ஓகே வணக்கம்